மௌரிய பேரரசை தோற்றுவித்த சந்திரகுப்த மௌரியருடைய முதன்மை அமைச்சராகவும் வழிகாட்டியாகவும் இருந்தவர் தான் சாணக்கியர். இவர் மௌரிய பேரரசு அமையறதுக்கு முக்கிய காரணமா இருந்தார். கௌடில்யர், விஷ்ணுகுப்தர் அப்படிங்கிற பெயர்களாலையும் இவர் அறியப்படுறார். ஈடற்ற அரசியல் இலக்கியமான அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிறத படைத்தவர் இவர்தான். இவர் பொருளியல் முன்னோடியா கருதப்படுறாரு. மேற்கத்திய உலகத்துல இவர் இந்தியாவோட மாக்கியாவெல்லி அப்படிங்கிற பெயரால அழைக்கப்படுறாரு. இவர் தக்சீல பல்கலைக்கழகத்துல பேராசிரியரா இருந்திருக்காரு. சாணக்கியரோட இன்னொரு பெயர் கௌடில்யர். அர்த்தசாஸ்திர கௌடில்யம் அப்படின்னும் வழங்கப்படுது. அப்படிப்பட்ட சாணக்கியரோட வாழ்க்கையில நடந்ததா சொல்லப்படுற நம்பப்படுற சுவையான சம்பவங்கள் பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். பிற்காலத்துல அரசனாவாரு அப்படிங்கறத குறிக்கிற வகையில பிறக்கும் போதே பற்களோட பிறந்தவர் சாணக்கியர். அந்தணர்கள் அரசாள்வது முறையற்றது அப்படிங்கறதால இவரோட பற்கள் உடைக்கப்பட்டது. அதனால இவர் வேறொருவர் மூலமா அரசாழ்வான் அப்படின்னு கணிக்கப்பட்டது. நந்த அரசன் சாணக்கியரை அவையிலிருந்து வெளியேற்றினதுதான் இவரை பழி தீர்க்கிற உறுதி ஏற்க காரணமா இருந்திருக்கு. தம் விருப்பப்படி ஆட்சி நடத்த தகுதியான ஒருவனை தேடி இறுதியில சந்திரகுப்தனை தேர்ந்தெடுத்தாரு. நந்த அரசனை வீழ்த்தும் முதல் முயற்சியில தோல்வி அடைஞ்சாரு. சூடான அப்பத்தை ஓரத்துல இருந்து புக்காம நடுவுல கை வச்சு கைய சுட்டுக்கிட்ட மகனை திட்டும் ஒரு தாய கண்டபோது தன்னோட தவற உணர்ந்தாரு. சந்திரகுப்தன் மன்னனா இருந்த போது அவனுடைய உணவுல நஞ்ச சேர்த்து உணவு உண்ண செய்தாரு. அவன் உடல்ல எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இந்த மாதிரி செஞ்சதாக சொல்லப்படுது. இது தெரியாத மன்னன் நிறைமாத கர்ப்பிணியா இருந்த தன்னோட மனைவிக்கு ஒரு நாள் உணவை கொடுத்தான். இது தெரிஞ்ச சாணக்கியர் அரச குல வாரிச காக்கிறதுக்காக அரசியோட வயிற்ற பிளந்து குழந்தைய வெளியில எடுத்திருக்காரு. அவனுக்கு பிந்துசாரன் அப்படிங்கிற பெயரும் வச்சிருக்காரு. ஒரு முறை மௌரிய படை ஒரு குகையில ஒளிந்துக்க நேரிட்டுச்சு. அவங்க கிட்ட உணவு இல்லாததால எல்லாரும் பசியால வாடினாங்க. அப்போ சாணக்கியர் எறும்பு ஒண்ணு ஒற்றை சோற்ற சுமந்துகிட்டு போறத பார்த்தாரு. அவங்கள சுத்தி எங்கும் உணவு தென்படல. அதனால வீரர்களை குகைகளை சோதனை செய்ய பணியிட்டாரு. எதிரிகள் குகைக்கு கீழே உணவருந்திட்டு இருக்கிறத அவர் கண்டுபிடிச்சாரு. உடனே வீரர்களோட அங்கிருந்து தப்பிச்சு போனாரு. சாணக்கியர் என்னதான் சாதுரியனா இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையிலையும் சுவாரஸ்யமான பல விஷயங்களும் நடந்திருக்கு.